வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சென்னிமலை ஸ்ரீ வேலவா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் ஹோம் அப்ளைன்சஸ் இருந்து பேசுறேங்க. கடந்த முப்பத்தஞ்சு வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்காங்க. நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்றீங்க. உங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த வருஷம் தீபாவளிக்கு நிறைய ஆஃபர்ஸ் பண்ணியிருக்கிறோம். என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். தேர்ட்டி டூ ஸ்மார்ட் டிவி வாங்குனீங்கன்னா ஸ்மார்ட் வாட்ச் ஃப்ரீயாக தராங்க. ஃபார்ட்டி இன்ச் ஸ்மார்ட் டிவி வாங்குனீங்கன்னா ஹோம் தியேட்டர் ஃப்ரீயாக வாங்கிக்கலாங்க. ஃபார்ட்டி த்ரீ ஸ்மார்ட் டிவி வாங்குனீங்கன்னா சவுண்ட் பார் ஃப்ரீயாக வாங்கிக்கலாங்க. ஃப்ரிட்ஜ் வாங்குனீங்கன்னா கெட்டில் ஃப்ரீயாக வாங்கிக்கலாங்க. வாஷிங் மிஷின் வாங்குனீங்கன்னா ஸ்டாண்ட் கவர் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். டபுள் ஸ்டீல் காட் வாங்கினா mattress and pillow free. Steel bureau, wood bureau, any model, any size நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. எப்போ வேணாலும் வாங்கி. சோபா ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஆறு ஐநூறுலேருந்து தேர்ட்டி தௌசண்ட் வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிளாக ஸ்டாக் இருக்கு. நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் எங்களிடம் கிடைக்கும். இந்த வருஷம் தீபாவளி ஆஃபரா மிக குறைந்த விலையில் எல்இடி டிவிகள் கிடைக்கும். உங்க வீட்டில் உபயோகப்படாத எந்த வீட்டு உபயோகப் பொருளாக இருந்தாலும் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கொள்ளப்படும். சுலப தவணையில் பொருட்கள் வாங்கிக் கொள்ளலாம். உங்கள் வீட்டில் உள்ள fridge, T V, washing machine, A C, R O, electronics சாதனங்கள் எது பழுதடைந்தாலும் சிறந்த முறையில் சரி செய்து தருகிறோம். எல்லாரும் வாங்க. இந்த வருஷம் தீபாவளிக்கு ஸ்ரீ வேலவா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் ஹோம் அப்ளைன்ஸோட பொருட்களை வாங்கி கொண்டாடுங்க. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.